மற்றும் ஒரு உடனுக்குடன் செய்தி. ஈழத் தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையில் விஜய் தேவரகொண்டாவின் கிங்டம் படம் இருப்பதாக கண்டனம் தெரிவித்து நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். மதுரை காளவாசல் பகுதியில் உள்ள திரையரங்கை முற்றுகையிட்டு நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். வணக்கம் சல்மான், அங்கு நடைபெற்று வரும் போராட்டம் குறித்தான விரிவான தகவல்கள்.
இயக்குனர் கௌதம் சின்னனூரி இயக்கத்தில் விஜய் தேவரகொண்டா நடித்து கடந்த 31ஆம் தேதி வெளியாகி இருக்கக்கூடிய கிங்டம் திரைப்படமானது தமிழ் மற்றும் தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் உலகெங்கு வெளியாகி திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த கிங்டம் திரைப்படத்தில் ஈழத் தமிழர்களை இழிவுபடுத்தி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறி நாம் தமிழர் கட்சியினர் மதுரை காளவாசல் பகுதியில் உள்ள சண்முகா திரையரங்கில் கிங்டம் திரைப்படம் வெளியான நிலையில் அந்த கிங்டம் திரைப்படத்தை வெளியிடக்கூடாது என கூறி அந்த கிங்டம் திரைப்படத்திற்கு எதிராக அந்த இயக்குநருக்கு எதிராகவும் நடிகருக்கு எதிராகவும் முழக்கமிட்டபடி திரையரங்கை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை தடுக்க முயன்ற போது நம்ம போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினருக்கும் மற்றும் காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்தாக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட நிலையில் திரையரங்க நிர்வாகத்தின் சார்பில் கிங்டம் திரைப்படம் திரையிடப்படாது என கூறப்பட்ட நிலையில் அங்கு திரையரங்கு முன்பாக மீண்டும் நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி தற்போது கலைந்து சென்றிருக்கிறார்கள். கிங்டம் திரைப்படம் முழுவதிலுமாகவே இலங்கை ஈழத்தமிழர்களை இழிவுபடுத்தி பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறி தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் திரையரங்கை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பான நிலை ஏற்பட்டது. இதனை அடுத்தாக தற்பொழுது அந்த காட்சியும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.